வணக்கம், நான் உங்கள் மக்கள் தோழி சின்னம்மாள் பேசுகிறேன். நம்ம வாழ்க்கையில் தேவைப்படும்போது உண்மையான அன்பு நம்ம தேடுறது நியாயமான விஷயம். தேவைப்படாத போது அமைதியாக இருந்துட்டோம்னா ரெண்டு நிலையிலையும் நாம் சமாதானமாக சமநிலைப்படுத்தி வாழ்ந்தால் நம்மளை விட அதிர்ஷ்டசாலி. உண்மையான அன்புக்கு உணர்வுக்கும் மரியாதை நம்மளை தாண்டி யாரும் கொடுக்க முடியாது. வாழும் காலத்தில் உழைப்பை எந்த அளவுக்கு நாம் செய்கிற செயல் மேலே செலுத்துகிறோம் அப்படிங்கிறதும், சில நேரங்களில் நம்ம செய்கிற வேலையோ கற்றும் கல்வியோ அல்லது ஏதோ ஒரு இடையூறு வருதுன்னா அப்படியே நிறுத்திட்டு இது நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னு அமைதியாக இருந்து அதை ஆய்வு பண்ணோம்னா உள்ளது உள்ளபடியே ஒவ்வொருத்தரும் தனி சாதனையாளர்கள் தான். இன்றைய வாழ்க்கையில் எல்லாமே நிறைவு, வேகம், அதை தாண்டி பரபரப்பான ஒரு சூழல். மனம் விட்டு பேசுகிறதுக்கு யாருக்குமே இல்லை. தொலைபேசிங்கிற ஒரு விஷயம் வந்தாலும் அது தொலைபேசியாக தான் இருக்குது. என்ன தான் ஆயிரம் வசதிகள் வந்தாலும் முகத்துக்கு முகமாக நேராக மனம் விட்டு பேசுகிறதுக்கு ஈடு இணை ஒன்றும் இல்லைங்க. நான் தவறே பண்ணியிருந்தாலும் பொய்யே சொல்லியிருந்தாலும் உங்களுடைய கண்ணுக்கு கண்ணாக நான் பார்க்கும் பொழுது உள்ளது உள்ளபடியே என்னுடைய குற்ற உணர்வு காட்டும். ஆனால் நான் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து பேசும்போது அது சரியான தெரியல. எல்லாத்தையும் தாண்டி உண்மையான அன்புக்கு ஆயிரம் காரணங்கள் குற்றம் சொன்னாலும் ஒரு துளியாவது செய்த நன்மையை நினச்சி பார்த்தாங்கன்னா இங்கே பிரிவுங்கிறது யாருக்குமே இல்லைங்க. குறைகளை பார்க்கறத விட நிறைகளை சீர்தூக்கி பார்த்தோம்னா இந்த உலகம் எவ்வளோ நல்லா இருக்கும். தப்பு பண்ணாதவங்க யாருங்க? ஆகையால் வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படும் பொழுது தேவையான விஷயத்துக்கு மட்டுமே பேசுங்க. தேவையில்லாத நேரங்களில் பேசுகிறதோ தேவையில்லாத வேலைகள் செய்கிறதோ வீணாக போய் நிம்மதி இல்லாமல் கெட்டு போயிடுவோம். அதனால் எல்லாம் சமநிலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.